கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. Glorious Church of God, Glorious Bible College மூலமாக 2001ஆம் வருடத்திலிருந்து பிரசங்க பயிற்சி பள்ளி ஊழியம் செய்வதற்கு மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு, ஊழியர்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறோம். கர்த்தர் பல ஊழியர்களை உருவாக்கி இருக்கிறார். பல வேதாகம ஆசிரியர்களை உருவாக்கி இருக்கிறார். இந்த ஆண்டிலே Master of Biblical Studies, MBS, Master of Biblical Studies என்கிற பாடத்தை ஆதியாகமம் முதற்கொண்டு வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் அதை நடத்தி வருகிறோம். இந்த கோர்ஸில் சேர விரும்புகிறவர்கள் நீங்கள் தொடர்பு கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு பிறகு தானியேல் புஸ்தகத்தையும் வெளிப்படுத்தின விசேஷத்தையும் இந்த வேதாகம கல்லூரியிலே பகல் நேரமாகவும் மாலை நேரத்தில் நடைபெறக்கூடிய கூகுள் மீட் ஆன்லைன் வகுப்புகள் மூலமாகவும் நடத்த இருக்கிறோம். தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம், வெளிப்படுத்தின விசேஷம், இந்த ரெண்டு புத்தகங்களையும் மறை வெளிப்பாட்டு இலக்கியங்கள், அப்போகாலிப்டிக் லிட்ரேச்சர் அடிப்படையிலே இந்த தானியேல் புஸ்தகமும் வெளிப்படுத்தின விசேஷமும் கூறக்கூடிய தகவல்களை நடத்த இருக்கிறோம். மிகவும் அது ஒரு சிறந்த ஒரு வேத பாடகமாக இருக்கும். ஆகவே அந்த வகுப்பிலே சேர்ந்து நீங்கள் பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக ஊழியக்காரர்கள், சபை நடத்தும் போதகர்கள், வேதாகமத்தை போதிக்கக்கூடிய பைபிள் டீச்சர்ஸ்கள், அல்லது இந்த தானியேல் புஸ்தகமும் வெளிப்படுத்தின விசேஷமும் தரிசன புத்தகம் வெளிப்படுத்தல், இந்த புத்தகம் கூறக்கூடிய செய்திகளை அறிந்து கொள்ள விரும்புகிறவர்கள் நீங்கள் இந்த வகுப்பில் சேர்ந்து பயனடையுங்கள். இந்த வகுப்பில் சேருவதற்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய செல் நம்பர் 9884198920, 9952004047, 9884198920, 9952004047. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.